Matrathin Kural. நீங்கள் எவ்வளோ படித்தாலும் எக்ஸாமை கிராக் பண்ண முடியலையா? உங்கள் Dream job உங்களுக்கு கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்கா? நான் சொல்கிற இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் Dream job எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன படிக்கிறோம், நம்ம என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்ற ஒரு தெளிவான மைண்ட் செட் நம்மளுக்கு வேணுங்க. நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, அது ரிலேட்டடாக நிறைய ஜாப் இருக்குது. நம்மளோட Dream job என்ன, எது கிடைச்சா நமக்கு ரொம்ப சந்தோஷன்றதை நம்ம தெளிவாக யோசிக்கணும். எந்த ஜாப் நம்ம போகணும், அதுக்கு ரிலேட்டடான எந்த எக்ஸாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்ற ஃபஸ்ட்டு ஒரு தெளிவான மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். அடுத்து அந்த எக்ஸாம்க்குரிய சிலபஸ்லாம் என்னென்ன, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த எக்ஸாம்க்குரிய சிலபஸ்லாம் என்னென்ன, அந்த சிலபஸ்க்கு ரிலேட்டடான நம்மக்கிட்ட என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்குது, நம் அந்த எக்ஸாம்க்குரிய எல்லா சிலபஸும் கவர் பண்ணுற மாதிரி எல்லா மெட்டீரியலுமே இருக்கா, அப்படி இல்லைன்னா பிடிஎஃப் ஃபார்ம்லையோ நம்ம ரெடி பண்ணி அதை வச்சுக்கணும். ஆன்லைன்லனா நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். டெலகிராமில் நிறைய பிடிஎஃப் ஃபைல்ஸை கிடைக்கும், நிறைய குவிஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொஸ்டின் பேப்பர்ஸ், பழைய கொஷின் பேப்பர்ஸ் இதெல்லாமே ரெடி பண்ணி ஃபஸ்ட் நம்ம வச்சுக்கணுங்க. அடுத்து நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. Number one, study with plan. எல்லாருக்கும் தெரியும் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது நிச்சயமாக ஒரு பிளான் பண்ணி படிக்கணுன்ட்டு. ஆனால் நம்ம யாருமே ஃபாலோ பண்ண மாட்டோம். பிளான் போடுவோம், டைம் டேபிள் போடுவோம், எல்லாம் பண்ணுவோம், அதை அப்படியே பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணவே மாட்டோம். ஆனால் என்னோடய சஜஷன் என்னென்னா, பிளான் பண்ணி படிங்க, அப்போ தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு பிளான் இல்லாமல் ஒரு வீடு கட்டோன்னு வைங்களேன், அது எப்படி வரும்? அதே மாதிரி தான் ஒரு பிளான், ஒரு டைம் டேபிள் எதுவுமே இல்லாமல் நம்ம ப மொட்டையாக படிக்க உட்காரோன்னு வைங்களேன், நம்மளால் எதையுமே ஒரு கரெக்டாக ஆர்டராக படித்து முடிக்கவே முடியாதுங்க. பிளான் இல்லைன்னா மனசு போன போக்கில் ஒரு ஒரு புக் எடுப்போம், ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் ரீட் பண்ணுவோம், போர் அடித்தா வேறு புக்கு மாற்றுவோம். கொஞ் ஒரு ரெண்டு நாள் கழித்து என்ன படித்தோம், எவ்வளோ படித்தோம் எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ பிளான் இல்லாமல் எதுவுமே பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த சிலபஸ்க்குரிய எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். பிளானோடு படித்தோன்னா ஃபோக்கஸ்டாக நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் முடிக்கணுமோ கிளியராக அதை படித்து முடிப்போம். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸும் கிடைக்கும், நம்ம இந்த சிலபஸ்லாம் கவர் பண்ணிட்டோம், இந்த டாபிக்ஸ்லாம் முடிச்சிட்டோன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் கிடைக்கும். உங்கள் பிளானில் என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோம், எந்த டைமுக்கு படிக்கிறோம், என்ன சாப்டரு, அதில் என்ன டாப்பிக்கு, இந்த மாதிரி தெளிவாக எழுதி வச்சு இந்த டைமுக்கு இதை படிக்கிறோன்றதை எழுதி வச்சா மட்டும் பத்தாதுங்க, அதை அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், அதுதான் முக்கியம். ஸோ பிளான் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே கவர் பண்ணுற மாதிரி படிக்க ஆரம்பிங்க.
அடுத்து ஒரு ஃபிக்ஸ்டு ஹவர்ஸில் படிக்க உட்காருங்க. டெய்லியும் நம்ம படிக்க உட்காரும்போது காலையில் கொஞ்ச நேரம் படித்தேன், மதியம் கொஞ்ச நேரம் படித்தேன், போர் அடிச்சது, நைட்டு கொஞ்ச நேரம் படித்தேன், இந்த மாதிரி இல்லாமல் இந்த டைம்னா இவங்க படிக்க உட்காந்துருவாங்கன்னு சொல்கிற அளவுக்கு டெய்லியும் அந்த ஃபிக்ஸ்டு ஹவர்ஸில் படிக்க உட்காருங்க. படிக்கும்போது இந்த ஃபிக்ஸ்டாக நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக கன்சிஸ்டன்சின்றது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துருங்க. நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்மளோட முதல் எதிரியே நம்மளோட மனசு தாங்க. மனசு போன போக்கில் போனோம்னா நிச்சயமாக நம்மளால் படிக்க முடியாது. காலையில் கொஞ்சம் படிப்போம், மதியம் கொஞ்சம் படிப்போம், போர் அடிக்கும், ஃபோன் எடுப்போம், டைம் போயிடும், இப்படியே ஓடிட்டுருக்கும். அதனால மனசு சொல்கிறத கேட்காதீங்க. நம்ம எவ்வளோ குவான்டிட்டி படித்தோன்றதை விட எவ்வளோ குவாலிட்டியாக படித்தோன்றது தாங்க ரொம்ப முக்கியம். நிறைய படித்தோம், இன்றைக்கி நம்ம ஒரு பத்து சப்ஜெக்ட் பத்து டாபிக் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத விட ரெண்டு டாபிக்னாலும் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிகிற மாதிரி படித்தோன்றது தாங்க ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு இயர்லி மார்னிங் காலையில் எழுந்து படிங்க, அதுதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மைண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எவ்வளோ கஷ்டமான டாப்பிக்காக இருந்தாலும் ஈஸியாக ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்து படிங்க. ஆனால் இங்கே நிறைய பேருக்கு கஷ்டமே இந்த காலையில் எழுந்து படிக்கிறது தான். ஏன்னா காலையில் தான் நல்லா சுகமான தூக்கம் வரும். ஸோ காலையில் எழுந்து ஏன் படிக்கணும், மதியமாக படிச்சுப்போம், இல்லை ஒரு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே எழுந்துச்சு படிச்சுப்போம், ஈவினிங் படிச்சுப்போம். சில பேருக்கு நைட்டில் படித்தா தான் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் ஒரு ஒரு யூனிஃபார்மிட்டியே இல்லாமல் மனம் போன போக்கில் படிப்பாங்க. ஆனால் காலையில் சீக்கிரம் எழுந்து யார் ஒருத்தங்க படிக்கிறாங்களோ அவங்க அந்த சூரியன் மாதிரி பிரகாசமாக இருப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம அந்த காலையில் சூரியன் உதயமாகிற அந்த டைமில் நம்ம எழுந்து படித்தோம்னா நம்ம வாழ்க்கையும் சூரியன் மாதிரி பிரகாசமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம பெட்ஷீட் போத்திட்டு அந்த இருட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் அந்த இருளே தாங்க இருக்கும். அந்த இருளை விட்டு வெளியிலே வராது. நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே தான் இருப்போம். ஸோ டைம் டேபிள் போட்டு ஸ்ட்ரிக்டாக ஒரு டைம் ஃபாலோ பண்ணி அந்த டைமில் படிக்க உட்காந்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு ரெண்டு மணி நேரம் டெய்லியும் கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபுல் ஃபோக்கஸோடு படித்தா கூட நமக்கு அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. அதே மாதிரி அன்னன்னைக்கு என்னென்ன டாபிக் முடிச்சிருக்கோம் அப்படின்றத ஒரு டிக் மார்க் மென்ஷன் பண்ணி என்னென்ன டாபிக் படித்தோம், என்னென்ன சாப்டர்ஸ் முடிச்சிருக்கோன்றத ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு நோட் பேடோ ஒரு ஒரு புக்லையோ டிக் பண்ணி நோட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம அடுத்த நாள் படிக்கும்போது என்னென்ன படிச்சிருக்கோம், இதெல்லாம் முடிச்சிட்டோமான்னு நமக்கு தெரியும். எந்த ஒரு டிசிப்ளினே ஃபாலோ பண்ணாமல் நம்ம பான்னு படிச்சுட்டே இருந்தோம்னா எதெல்லாம் படிச்சிருக்கோம், எதெல்லாம் விட்டுருக்கோம், இன்னும் என்ன படிக்கணுன்ற எந்த ஒரு இதுவுமே நம்மக்கிட்ட இருக்காதுங்க. ஸோ பிளான் பண்ணி படிங்க, ஒரு டைமிங் மென்ஷன் பண்ணி படிங்க.
படித்த சப் சப்ஜெக்ட் எல்லாமே டிக் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Number two, understand, don't just memorise. இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே எல்லாத்தையும் மெமரி பண்ணியே நம்ம பழகிட்டோம். அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் ஒவ்வொரு டாப்பிக்கும் நல்லா புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு முறை படிச்சிட்டோன்னா நமக்கு அது எத்தனை நாள் கழித்து கேட்டாலும் நம்ம நம்மளுக்கு நல்ல மெமரியிலே இருக்குங்க. ஸோ என்ன டாபிக் படிக்கிறோமோ அதோட கான்செப்ட் என்ன அப்படின்றத ஃபுல்லாக ஒரு முறை ரீட் பண்ணிவிட்டு நமக்கு புரிஞ்ச மாதிரி ஃப்ளோ சார்ட்டோ இல்லை ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டு நமக்கு புரிகிற மாதிரி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்படி வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் வீக் கழித்து அந்த டாபிக் எடுத்தால் கூட நம்ம நம்ம எழுதின அந்த மைண்ட் மேப்போ அந்த ஃப்ளோ சார்ட்லாம் ஞாபகம் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கீவேர்ட்ஸ் கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் ஈஸியாக நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு டாபிக் படிக்கிறோன்னா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நிமோனிக்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் நிமோனிக்ஸ் படிக்கின்ற பேரில் கதை கதையாக ஞாபகம் வச்சுருப்பாங்க. அந்த கதை ஞாபகம் இருக்குமே தவிர கதை ரிலேட் பண்ணி படித்த அந்த கான்செப்ட் ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி படிக்காமல் என்ன நிமோனிக் படிக்கிறோம், அது எதுக்கு ரிலேட்டடாக இருக்கான்றது மாதிரி வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு மெமரைஸ் பண்ணாமல் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிங்க. இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸில் அந்த டாபிக் நீங்கள் டைப் பண்ணாலே அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் டைம் கிடைக்கும் போது பார்த்து தெளிவாக உங்களுக்கு புரியாத சப்ஜெக்ட்டு புரியாத கான்செப்ட் எல்லாம் தெளிவாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெய்லியும் புதுசாக ஒன்று ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி பழசு என்ன படித்தோம் அப்படின்றத லைட்டாக அதை ரிவைஸ் பண்ணுற மாதிரி ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி பண்ணிவிட்டு படிங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக டெய்லியும் படிக்க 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 பழசு மறந்து போயிட்டே இருக்கும். நம்ம வெறும் ஜஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் மெமரி மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தோம்னு வைங்களேன், புதுசு படிக்க படிக்க பழசு மறந்து போயிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்க பழகுங்க. வீக்லி ஒன்ஸ் ரெகுலராக ரிவிஷன் பண்ணுங்கள். என்ன இந்த வாரம் ஃபுல்லாக என்ன படித்தோம் அப்படின்றத ரிவிஷன் பண்ணுங்கள். சில பேர் இருப்பாங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாங்கன்னா அதை மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் வச்சு உட்காந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், நமக்கு அந்த சப்ஜெக்டே வெறுத்துரும். திரும்ப அந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்க நமக்கு ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கீ டைம் கீப்பப் பண்ணி படிங்க. ஏர்லி மார்னிங் காலையில் சீக்கிரமாக எழுறீங்களா, உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டமான டாப்பிக்னு தோணுதோ அந்த டாபிக் எடுத்து வச்சு படிங்க. அடுத்து கொஞ்சம் காலையில் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேறு டாபிக் வேறு சப்ஜெக்டை மாற்றி படிங்க கொஞ்ச நேரம். ஒரு ஆஃப்டர்நூன் டைமில், மேக்ஸிமம் ஆஃப்டர்நூன் டைமில் யாராலுமே ப்ரொடக்டிவாக இருக்க முடியாது.
அப்போ கொஞ்சம் ஹெவியான டாபிக்ஸ் படிக்காமல் குவிஸ்ஸு இல்லை ஒன் வேர்ட் மாதிரி பார்க்கறது, கீ பாயிண்ட்ஸ் மட்டும் ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேறு சப்ஜெக்ட் படிங்க. நைட்டும் அதே மாதிரி சில பேர் நைட் நல்லா ரெகுலராக ஸ்டடி பண்ணுவாங்க, நைட் ஸ்டடி பண்ணுவாங்க. அவங்கள தவிர்த்துட்டு மற்றவங்களாம் நைட் டைமில் ஒரு ஒன் வேர்ட்ஸோ இல்லை குவிஸ்ஸு போட்டு பார்க்கறது, ஒரு சின்ன டெஸ்ட்டு பார்க்குறது, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பேட்டர்னாக படிக்க ஆரம்பிங்க. ஒரே ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம், ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தோம், ஒன்றுமே படிக்கலை, இந்த மாதிரி இல்லாமல் ஒரு பேட்டர்னாக போட்டு ஷெடியூல் பண்ணி படிக்க பழகுங்க. Number three, Pomodoro technique. எல்லாருக்கும் இந்த டெக்னிக் தெரியும், ஆனால் யாராலையும் ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா இதில் பிரேக்கிங் டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதனால தான் இதை நம்ம யாருமே விரும்ப மாட்டேங்கிறோம். நம்ம மனசுக்கு வேலை பார்க்குறத விட கொஞ்சம் சொகுசாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் எல்லாருக்கும் தெரிஞ்சுமே இதை யாருமே மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த டெக்னிக்னா என்னன்னு சொல்லிடுறேன். இது எதுக்காக கண்டுபிடிச்சதுன்னா, நம்மளோட ஃபோ நம்ம ஃபோக்கஸ்டாக ப்ரொடக்டிவிட்டியாக டைமை யூஸ் பண்ணி எந்த ஒர்க்கையும் செய்ய முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் இதை கண்டுபிடிச்சது. பொமோடோரோ டெக்னிக்னா ஒன்றும் இல்லைங்க, ஏதாச்சும் ஒரு டாஸ்க் டாஸ்க் எடுத்துக்கோங்க. ஸ்டடின்னு இல்லை, ஸ்டடினா ஸ்டடி, வேறு எந்த டாஸ்க்காக இருந்தாலுமே அந்த டாஸ்க்கை சூஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஒரு டைமை செட் பண்ணிடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த ஒர்க்கு ஃபுல் ஃபோக்கஸ்டாக செய்யணும். நம்ம படிக்கிறதா இருந்தால் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம அந்த சப்ஜெக்டை படித்து முடிக்கணும். இருபத்தஞ்சி நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னா அது ஒரு பொமோடோரோன்னு ஒரு கணக்குங்க. இருபத்தஞ்சி நிமிஷம் முடிச்சதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் பிரேக்கு. இந்த சாதாரண அஞ்சு நிமிஷம் பிரேக் இருக்கிறனால தான் இந்த டெக்னிக்கை மேக்ஸிமம் யாருமே பயன்படுத்துறதில்ல. ஏன்னா அந்த அஞ்சு நிமிஷம் பிரேக் யாருக்கும் பத்துறதில்ல. ஆனால் மேக்ஸிமம் நம்ம அந்த அஞ்சு நிமிஷம்னு ஒரு ஒரு டைம் செட் பண்ணி ரெகுலராக அந்த பிரேக் எடுத்துட்டோம்னா நமக்கு அது கரெக்டாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா அஞ்சு நிமிஷன்றது அரை மணி நேரம் பிரேக்குக்கு மட்டுமே போயிடும். படித்தது இருபது நிமிஷம், பிரேக் மட்டுமே ஒரு மணி நேரம்னு சில பேர் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த டெக்னிக்கை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு யூஸ் ஆகும். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெகுலராக ஸ்டடி பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்கில் ஏதாச்சும் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், ஒரு ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், இல்லை சும்மா வீட்டுக்குள்ளே கூட ஒரு வாக்கிங் போங்க. போயிட்டு ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி நாலு சைக்கிள் பண்ணணும். நாலு நாலு டைம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் படிக்கணும் ஃபுல் ஃபோக்கஸ்டாக, five minutes break, twenty five minutes படிக்கணும், ஃபைவ் மினிட்ஸ் பிரேக், இதே மாதிரி நாலு செட்டு செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் ஒரு லாங் பிரேக், ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரையும் நீங்கள் பிரேக் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதால என்ன ஆகுனா நமக்கு பிரெயினுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபோக்கஸ் பண்ண முடியுங்க. நல்லா நம்மளால் கன்சிஸ்டண்ட்டாக நம்மளோட ஸ்டடி ஹவர்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப பிக் டாஸ்க்கு, ரொம்ப கஷ்டமான டாபிக்ன்றதே நம்மளால் கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இதுக்காக நிறைய மொபைல் ஆப்ஸ் எல்லாம் பொமோடோரோ டைமர்னு நிறைய இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் அலாரம் செட் பண்ணி கூட பண்ணலாம். ஆனால் மேக்ஸிமம் படிக்கிறவங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு டைம் வச்சு படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ நேரம் படித்தோம், இவ்வளோ இவ்வளோ நேரம் ஃபுல் ஃபோக்கஸ்டாக படித்தோன்றதே ஒரு பெரிய விஷயந்தான்.
ஸோ நம்ம இந்த மாதிரி டைமர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. டைமர் இல்லைன்னா படிக்கிற டைம் கம்மியாயிடும், பிரேக்கிங் டைம் அதிகமாகிடும். ஸோ மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். Number four, revise with practice. டெய்லியும் இதை ரெகுலராக பண்ணுங்கள். டெய்லியும் நேற்று என்ன டாபிக் படித்தோன்னு ஒரு குயிக் ரிவிஷன் மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் சும்மா என்னென்ன படித்தோம் அதோட கீ பாயிண்ட்ஸ் மட்டும் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நியூ சப்ஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் அந்த வீக் ஃபுல்லாக என்ன படித்தோம் அந்த டாபிக் ரிலேட்டடாக ஏதாவது மார்க் டெஸ்ட்டோ இல்லை வேறு ஏதாவது பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லேயே அந்த டாபிக் என்னெல்லாம் இருக்கோ நம்மளால் எழுத முடியுதா, கரெக்ட் பண்ண முடியுதா, இல்லை ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறோமா, மிஸ்டேக் பண்ணால் எந்த இடத்துல நம்ம தடுமாறுறோன்றதை மறுபடியும் ஒரு முறை ரி ரிவைஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு அது நல்லா கிளியராக புரிஞ்சிடுங்க. ஒரு டாபிக் படிங்க, அடுத்த நாள் படிக்கும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரிவைஸ் பண்ணுங்கள். அந்த வீக் எண்டில் அந்த டாபிக்ஸ் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். இதை ரெகுலராக பண்ணுங்கள், எல்லா டாபிக்ஸும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணுறது டெய்லி இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப குயிக்காக ரிவிஷன் பண்ண எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண பின்னாடி ஈஸியாக ஒரு குயிக் ரீகேப் மாதிரி டக்கு டக்கு நம்ம முடிச்சிடலாம். நம்பர் ஃபைவ், ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க இது. Rest, eat, sleep well. நம்ம படிக்கிறோம் படிக்கிறோம் படிக்கிறோம்னு சொல்லி ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், ஒழுங்காக தூங்க மாட்டோம். சில பேர் வெறும் ஒரு கப் டீயை வச்சே ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து படிப்பாங்க. சில பேர் பிரேக்கே எடுக்காமல் மார்னிங் ஒரு புக் எடுத்து உட்காந்தாங்கன்னா சின்ன பிரேக் கூட எடுக்காமல் ஈவினிங் வரையும் ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டே இருப்பாங்க. இப்படி பண்ணுறது எல்லாமே தப்புங்க. இந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. சுவர் இருந்தால் மட்டும்தாங்க சித்திரம் வரைய முடியும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்லபடியாக நம்மளால் எக்ஸாம் எழுத முடியும். எவ்வளோ ஆரோக்கியமாக சாப்பிட முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. கஷ்டப்பட்டு விடிய விடிய எல்லாம் படித்து முடிச்சுட்டு நம்மளால் முடியல, எக்ஸாம் எழுத முடியல, நமக்கு உடம்புக்கு முடியல, தூக்கம் இல்லாமல் படிச்சுட்டு அங்கே போய் தூங்கி விழுறது, இந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்குங்க. அப்பப்போ எக்ஸாம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, ரெஸ்ட் எடுங்க. படிச்சுட்டு இருக்கும்போது அப்பப்போ பிரேக் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத் அடுத்த டாபிக் வந்து ஆரம்பிங்க. இந்த பொமோடோரோ டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்கள். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு ரொம்ப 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 முக்கியங்க எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு. நம்ம இதில் தான் விட்டுடுறோம், ஃபுல்லாக படிப்போம், ஆனால் நம்ம ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், ரெஸ்ட் எடுக்க மாட்டோம், தூங்க மாட்டோம். இந்த இடத்துல மிஸ் பண்ணுறதுனால தான் நிறைய பேரால் எக்ஸாமில் போய் ப்ரொடக்டிவாக பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ படிக்க முடியுதோ படிங்க, நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க, நல்லா தூங்குங்க. அப்படி இருந்து அப்படி பண்ணிங்கன்னா தான் நீங்கள் படித்தது உங்கள் மனசில் நல்லா உங்கள் மெமரியிலே இருக்கும்.
போனஸ் டிப் ஒன்று சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மைண்ட் செட்டு. எப்போவுமே நம்ம மைண்ட் செட் எல்லாத்த விட ஹைலைட். மைண்ட் செட் தாங்க மேக்ஸிமம். பாசிட்டிவ் மைண்ட் செட் தாங்க ரொம்ப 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 நல்லது நமக்கு. ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட நம்ம செலக்ட் ஆகிடுவோன்ற ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு இருக்கணுங்க. ஒரே ஒரு போஸ்ட் தான் இருக்குது அப்படின்னா கூட அந்த ஒரு போஸ்ட் எனக்கு தான் அப்படின்ற மைண்ட் செட்டோடு எல்லாரும் படிக்க ஆரம்பிக்கணும். நம்ம எதில் மிஸ் பண்ணுவோம்னா இந்த மைண்ட் செட்டை தான் மிஸ் பண்ணுவோம். நல்லா விழுந்து விழுந்து படிப்போம், நமக்கு கிடைக்காதோ, இல்லை இவ்வளோ பேர் காம்படிஷன் இருக்காங்களே, இவ்வளோ போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களே, கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி நினச்சி நினச்சே நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் எதையும் மைண்ட் பண்ணாதீங்க. எனக்கு ஒரு போஸ்ட் வேணும் அப்படின்ற மைண்ட் செட், நான் படிக்கிறேன் எனக்கு ஒரு போஸ்ட் கிடைக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. நம்ம மைண்டை போட்டு குழப்புறதுக்கு, நம்மளை பயம்படுத்துறதுக்கு இந்த எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினைப்போம். நம்மளை ப அவங்க நம்மளை பயம்படுத்தி குழப்பி விடுறதே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு என்ன நடந்தாலும் இந்த போஸ்ட் எனக்கு தான், யார் என்ன குழப்பி விட்டாலும் சரி, என்ன என்ன மாதிரி பயம்படுத்தினாலும் எனக்கு இந்த போஸ்ட்டுன்ற மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு வளர்த்துக்கோங்க. என்னால் கிராக் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைங்க. ஆல்ரெடி ரெண்டு முறை ட்ரை பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி மூணு முறை ட்ரை பண்ணியிருக்கேன், இன்னும் கிராக் பண்ணலையா, சொந்தக்காரங்களாம் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, எதையும் மைண்ட் பண்ணாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே ஃபஸ்ட்டு வேணும். நம்ம யாருன்னு நம்ம தான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். நம்ம யாருன்னு மற்றவங்க மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் மற்றவங்க சொல்கிறத எதுவும் கேட்காம நம்ம யாருன்றதை நம்ம மனசுக்கு நம்ம தாங்க சொல்லணும். மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்ல மைண்ட் செட், நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட் நீங்கள் வளர்த்துக்கணுன்னா டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விஷுவலைஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஆகணும், என்ன ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, எது உங்களோட ட்ரீம் ஜாபுன்றதை மனசார யோசித்து கற்பனை பண்ணி நீங்கள் அதுவாக ஆன மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் டெய்லியும் மார்னிங் ஒரு ஃபைவ் மினிட்ஸு, ஈவினிங் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டாக்டர் ஆன மாதிரி ஒரு ஒயிட் கோட்டு போட்ட மாதிரி, ஒரு பேஷண்ட்டை பார்க்குற மாதிரி, க்ரீன் கலர் பென்னில் எழுதுகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு கலெக்டர் ஆகணும்னா காரில் போகிற மாதிரி, அந்த கார் டோர் திறந்து விடுற மாதிரி, மக்களோட குறைகள் தேக்கு கேட்குற மாதிரி, நீங்கள் என்ன உங்களோட ட்ரீம் ஜாபோ அதுக்கு ரிலவெண்ட்டானதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணி நாம் அது மாதிரி ஆன மாதிரி நினைங்க. ஒரு போலீஸ் ஆகணும்னா நம்மளை பார்த்து மற்றவங்கள மரியாதை கொடுக்குற மாதிரி, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி, இதெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். உங்கள் Dream job என்னவோ அதுக்கு ரிலவெண்ட்டானதை ஒரு டெய்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் எந்த எக்ஸாமுக்காக படித்தாலும் சரி, அந்த எக்ஸாம் மூலிமா கிடைக்கக்கூடிய ஜாப் என்னவோ அந்த ஜாப் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு இந்த எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக, கன்சிஸ்டன்சியாக ரொம்ப முக்கியம். நம்ம படிப்போம், ஒரு பத்து நாள் படிப்போம், அப்புறம் அமைதியாயிடுவோம். மறுபடியும் ஒரு பத்து நாள் படிப்போம், அப்புறம் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை படிக்கல அதை படிக்கலன்னு புலம்ப ஆரம்பிச்சிருவோம். இதுதான் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு. எக்ஸாம் சொன்னதுக்கப்புறம் படிக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அறக்க பறக்க பாதி பாதியாக படிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஆகியிருப்பாங்க. அதனால முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் எதெல்லாம் கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ, புரியல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பாதி ச பாதி டாபிக்ஸை நீங்கள் கவர் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஸோ அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும் கரெக்டாக டைம் இருந்தால் உங்களால் நிச்சயமாக க்ராக் பண்ண முடியுங்க. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இந்த எக்ஸாம் டைமில் குரூப் ஸ்டடி பண்ணுறன்ற பேரில் ஒரு நாலு பேர் உட்காந்துப்பாங்க. அதில் ஒருத்தன் நல்லா படிப்பான், ஒருத்தன் கொஞ்சம் ஆவரேஜாக படிப்பான், இன்னொருத்தனுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அதை படிக்கிறதுக்கு. நாலு பேர் உட்காந்து படிப்பாங்க. ஒருத்தனுக்கு டக்குன்னு புரிஞ்சிடும், ஒருத்தனுக்கு லேட் ஆகும். இந்த லேட்டாக புரியிறவன் அந்த டக்குன்னு படித்தவனை பார்த்து இவன் டக்குன்னு படிச்சிட்டானே அப்படின்ற அந்த மைண்ட் செட் போயிடுவானே தவிர, நமக்கு லேட் ஆகுது நமக்கு இது புரியலையே அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வரமாட்டான். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் இதுதான். குரூப் ஸ்டடி பண்ணால் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. குரூப் ஸ்டடி பண்ணோன்னா சில பேரால் சில பேருக்கு பிக்கப் ஆகிடுது, சில பேருக்கு வந்து மற்றவங்கள பார்த்து இவன் மட்டும் ஈஸியாக படிக்கிறான், இவன் இந்த டாபிக்ஸ்லாம் படிச்சுட்டான், நம்ம இன்னும் இதை படிக்கவே இல்லைன்னு பயம்தான் ஏற்படுது. முடிஞ்ச அளவுக்கு செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டூல்ஸுமே நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. யூடியூப்பில் நிறைய சேனல்ஸ் இருக்குது. புரியாததை அதில் போட்டு புரிய புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரிலாக்ஸ் பண்ணி எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட ட்ரீம் ஜாபை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. All the best. Thanks for வாட்சிங்.